ஐந்தாம் தேதியன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
சார் என்ன டைம் சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் சார் ஒரே நிமிஷம் சார். சார்
அந்த கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துவீங்களா?
ஐந்தாம் தேதியன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
சார் டைமிங் சார். என்ன டைம் சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் சார் ஒரே நிமிஷம் சார். சார்
அந்த கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துவீங்களா?
ஐந்தாம் தேதியன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
சார் டைமிங் சார். என்ன டைம் சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு சார்? சார் சார் ஒரே நிமிஷம் சார். சார்
அந்த கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துவீங்களா?